இந்த மாசம் 21ஆம் தேதி பார்த்தோம்னு சொன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பெரிய ஒரு பேரணி ஒன்று நடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அப்படி எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி ஒன்றினை நடத்தி இந்த அனுர அரசுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மக்கள் தொகையை காட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கிற இந்த டைம்ல பார்த்தோம்னு சொன்னா திருகோணமலையில ஒரு பதட்டமான ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது. திருகோணமலையில ஒரு புத்தர் சிலை ஒன்று அகற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது அங்கே இருந்த அந்த பௌத்த துறவிகள் எல்லாம் அந்த போலீசாரோட முரண்பட்ட வேளையில அந்த பௌத்த துறவிகளுக்கும் போலீசாருக்கும் இடையில வந்து ஒரு சில முரண்பாடுகள் ஏற்பட்டு ஒரு சில முருகல் நிலை ஏற்பட்டு அதுக்கு பிறகு அந்த புத்தர் சிலையானது அங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமானது அனுர அவர்களுடைய இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஒரு மக்கள் தொகையை திருப்புவதற்குரிய முயற்சியாக இருக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா திருகோணமலை கடற்கரைக்கு முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு புத்த விகாரை ஒன்று கட்டுவதற்கான ஆரம்ப நிலைகள் ஏற்பட்டிருக்குது. அந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு புத்த சிலை ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அந்த புத்த சிலை வைக்கப்பட்ட பிறகு பார்த்தோம்னு சொன்னா அங்க ஒரு சில மக்கள் போய் அங்க ஏன் இந்த புத்த சிலை இதுல வைக்கப்பட்டிருக்குது என்ற மாதிரியான விஷயங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு பதட்டமான ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்குது. ஒருவேளை அந்த பதட்டமான நிலை ஒருவேளை கலவரமாக மாறலாம் என்று சொல்லி போலீசார் நினைச்சு அந்த இடத்துல கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து போலீசார் குவிக்கப்பட்டு கொஞ்சம் பாதுகாப்பை பலப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அந்த பௌத்த விகாரையானது நிறுவுவதற்கோ அல்லது அந்த புத்தர் சிலையானது அங்க வைப்பதற்கோ அரசு அனுமதி கூட இல்லையாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில அந்த இடத்துல அந்த விடயமானது செய்யப்பட்டிருக்கின்றது. இதுல பார்த்தோம்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட அந்த இடத்துல ஒரு பௌத்த அறநெறி பாடசாலை ஒன்று முன்னம் இருந்திருக்கின்றது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா சுனாமி வந்ததுக்கு பிறகு அந்த பாடசாலையானது அங்கிருந்து இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. இதுல இன்னொரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது என்னன்னு சொன்னா அந்த நிலமானது பௌத்த மதத்திற்கு சொந்தமான நிலம் என்று சொல்லி இன்னொரு கருத்து வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனால வந்து இப்ப மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா வடக்கு கிழக்கு பகுதிகளில் இந்த பௌத்த விகாரைகளை நிறுவுவதற்கு அனுர அரசாங்கமானது மறைமுகமான அனுமதிகளை வழங்குகின்றதா என்று சொல்லி ஒரு கருத்தொன்று தற்பொழுது பரவலாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. உண்மையிலேயே அந்த புத்த விகாரையினை அங்கிருந்து அகற்றுவதற்கு போலீசார் தரப்பில் என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த புத்த விகாரியை அங்கிருந்து அகற்றுவதற்கு எது காரணமாக இருந்திருக்குன்னு சொன்னா ஒருவேளை அந்த இடத்துல ஒரு கலவரம் ஒன்று வெடிக்கலாம், ஒரு கலவரம் ஒன்று அந்த இடத்துல நிகழ்வதற்கு நிறையவே சந்தர்ப்பங்கள் இருந்ததால அந்த புத்த விகாரையினை அந்த நேரம் அங்கிருந்து அகற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றதுன்னு சொல்லி போலீஸ் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுல பார்த்தோம்னு சொன்னா அந்த போலீசார் அந்த புத்த விகாரையை மிகவும் பாதுகாப்பான முறையில அங்கிருந்து அகற்றியிருக்கிறாங்க. அப்படி அகற்ற முற்பட்ட வேளையில பார்த்தோம்னு சொன்னா ஒரு பௌத்த துறவி ஒருவர் போலீஸ் அதிகாரியின் கன்னத்தில் அறைந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. இந்த விடயமானது மிகவும் சர்ச்சையாக மாறி இருக்கின்றது. அதாவது ஒரு பௌத்த துறவி ஒருவர் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு கன்னத்தில் அறைந்திருக்கிறார். அதாவது அந்த புத்த விகாரையினை அங்கிருந்து அகற்ற முற்பட்ட வேளையில அந்த போலீஸ் அதிகாரிக்கு அந்த பௌத்த துறவி ஒருவர் கன்னத்தில் அறைஞ்சிருக்கிறார். இந்த விடயமான தற்பொழுது பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த புத்த விகாரையினை அங்கிருந்து அகற்றுவது தொடர்பாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களோட கதைச்சு அந்த விகாரையினை வந்து அந்த புத்த சிலையினை வந்து அங்கிருந்து அகற்றுவதற்குரிய அனுமதியினை வந்து பெற்றிருக்கிறார். அதாவது சாணக்கியன் அவர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவரோட கதைச்ச பிற்பாடு 3 மணித்தளத்துக்குள்ளே வந்து அந்த புத்த சிலையானது அங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா திருகோணமலை மாநகர சபை உறுப்பினர்கள் அளவிலும் அவசரமான கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த கூட்டத்துல வந்து இது தொடர்பாக கலந்து ஆலோசிச்சு முடிவுகள் எடுக்கப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே திருகோணமலை மாவட்டத்துல திருகோணமலை இந்த கடற்கரைக்கு முன்னுக்கு அந்த புத்த விகாரையானது அந்த புத்த சிலையானது அங்க வைக்கப்பட்டது தொடர்பாக உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. இந்த விடயமானது அனுர அரசினை கவிழ்ப்பதற்கு ஒரு விடயமாக பாவிக்கப்படுமா, அல்லது அனுர அரசுக்கு எதிராக மிகப்பெரிய இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா இந்த பௌத்த மதமானது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையை கொண்ட மக்கள் தொகையாகும். அப்படி மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை கொண்ட மக்கள் தொகையை இதை பாவிச்சு இந்த அனுர அரசுக்கு எதிராக திருப்புவதற்குரிய ஒரு சதி வேலையா, அல்லது மதங்களுக்கு இடையில இலங்கையில மதங்களுக்கு இடையில வந்து பிணக்குகளை, கலவரங்களை, பிளவுகளை ஏற்படுத்துவதற்குரிய ஒரு சதி வேலையா? இந்த மாதம் 21ஆம் தேதி மாபெரும் எதிர்கட்சியில் இருக்கிற நிறைய உறுப்பினர்கள், எதிர்கட்சியில் இருக்கிற நிறைய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு கூட்டத்தினை அரசுக்கு எதிராக நடத்துவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துக்கு இந்த விடயத்தினை பாவிச்சு ஏதாவது பிரச்சாரங்கள் செய்ய திட்டம் போட்டிருக்கிறார்களா, அல்லது இந்த விடயத்தினை பாவிச்சு அந்த கூட்டத்துக்கு அதிக அளவிலான மக்களை கூட்டுவதற்கு திட்டம் போட்டிருக்கிறார்களா என்பது தொடர்பான உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.